என்னப்பா மேலே ஏறி நிற்கிறீங்களா? ஜாலியாக இருக்கீங்களாப்பா? ஜாலியாக இருக்கீங்களா? இங்கே பாருங்க, மயிலும் வருவான்ப்பா, மயிலையும் தூக்கிக்கிடுவோம். என்ன மயில்? சித்து சித்து இங்கே பாரு. சித்து, நேற்று பொங்கல் முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு என்ன தெரியும்? ஆமாம்ப்பா, பொங்கல் வச்சு நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்டோம்லப்பா. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து மாட்டுப்பொங்கல். என்ன? ஆமாம் ஆமாம், மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலுக்கு வந்து நம்ம மாடெல்லாம் மாடு இதெல்லாம் குளிப்பாட்டணும். குளிப்பாட்டி, ஆமாம், அது கொம்புக்கு நல்லா இதை இது பண்ணி க்ளீன் பண்ணி பூ வைக்கணும். என்ன பூ வச்சு அப்புறம் அங்கே வந்து மாடு வச்சிருக்கிற இடத்துல நம்ம பொங்கல் வைக்கணும். ஆமாம்ப்பா, பொங்கல் வைக்கிறோமா? ஆ ஆமாம்ப்பா சித்து, பொங்கல் வச்சு நல்லா சாமி கும்பிடணும். என்ன கா சாமி கும்பிட்டோமா? கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து சாமி இந்த கால்நடைகளையெல்லாம் நல்லபடியாக காப்பாற்று. ஆமாம் காப்பாற்று. எங்க நீ சொல்லு, காப்பாற்று சாமி காப்பாற்று ஆம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, ஆமாம் அப்புறம் வந்து நம்ம வந்து அதுகளுக்கும் கொஞ்சம் பொங்கல் கொடுக்கணும். இங்கே பாரு மயிலை பாரு, மயில் சேட்டை ரொம்ப பண்ணுறான்ப்பா. மேலேருந்து ப்ளே பண்ணிட்டான். ஆமாம் ப்ளே. ஐ ஐ உள்ளே யார் இருக்கா? சித்துக்குட்டி இருக்கானா? சித்து என்னப்பா பண்ணுற, என்னப்பா பண்ணுற? ஆ வா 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 வா. நம்ம வந்து ஸ்வீட்டி செல்லத்தை பார்ப்போமா? ஸ்வீட்டி ஸ்வீட்டின்னு அவன் சொல்லிடுவான். ஸ்வீட்டி ஸ்வீட்டி ஆச்சி தூங்கிட்டேனாப்பா கொஞ்ச நேரம். ஆ நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் சித்து. இன்னைக்கு நம்ம அப்லோட் பண்ணணும்லப்பா. சித்து நான் வந்து இங்கே பாரு, இதை பார்த்தியா? ஸ்மைலிங் பார்த்தியா சித்து? சித்து ஸ்மைலிங் பால் பார்த்தியா? அதே மாதிரி இருக்கா?
மயில் இந்த தான் இருக்கான், அவன் எங்கேயும் போகலப்பா, சவுண்டு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கான். மயில் பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உனக்கு போட்ட கொய்யாப்பழத்தை சாப்பிடவே விடலைல்ல சித்து. அது நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா சித்துமா? சாப்பிட்டியா கொய்யாப்பழம்? இங்கே பாரு, இந்தா தான் இருக்கு, தேடிக்கிட்டே இரு. அதை முன்னாடி வெளியே போக போகுது. நீ முன்னாடி போய் விளையாட போறியா? கண்ட இடத்துலலாம் இருந்து வைக்கிறீங்க. சித்துமா, நீ வெளியே போக போறியா? போய் விளையாட போறியா? விளையாடணுன்னா விளையாடு சித்து, அது கொத்துனா ஓடி வந்துரு. என்ன இப்படி தேடிக்கிட்டே இருக்கியே? இங்கே பாரு, இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு சித்துக்குட்டி. ஹாலில் டிவி வந்துருச்சுப்பா, பாத்தியா? சரி பண்ணியாச்சுப்பா. ஆமாம் சித்து, நம்ம வந்து இதில் எதுனாலும் பார்க்கலாம். நம்ம பார்ப்போமா? இன்னைக்கு பூரா லைவ் ப்ரோக்ராம் எதுவுமே ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன நம்ம பார்க்கலாமா சித்து? என்னப்பா பண்ணுறீங்க? கத்தாதீங்க கத்தாதீங்க சித்து. நீ அது கூட இருக்கணும்னா அது கூட போயிடணும். என் கூட பேசாத, பேச வேண்டாம், பேச வேண்டாம், பேசாத. என்ன சவுண்டு விடாத. கத்துனேன்னா நான் இறக்கி விட்டுருவேன். உனக்கு என் கூட பேச பிடிக்கல, அதானே இப்படி க கத்திக்கிட்டே இருக்க. அந்த கழுதை கூட தானே இருக்க என் நேரமும். அப்புறமும் என்ன அது கூட தான் பேசிகிட்டு இருக்க, அது கொத்திக்கிட்டே இருக்கும். அப்புறமும் அது கூட தான் இது பண்ணுற. இப்போ நான் தூக்கி கொஞ்ச நேரம் பேசுவோன்னு எடுத்தோம்னா தா சத்தம் சத்தம் போடாதேன்னு சொல்லிட்டேன். ம் இந்த பாரு நம்ம போட்ட கோலம்.
இதை கேட்குறியா சித்து? என்னடா இதுலேயே அதுக்குள்ளே விளம்பரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதில் விளம்பரம் வருது பாரு, பார்த்தியா?
இந்த ட்ரெஸ் போட போற ஆண்டிஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
மயில் அதை கொத்திக்கிட்டே இருக்காத மயில் என் நேரமும். மயில்
ஸ்வீட்டி ஞாபகம் இருக்காப்பா? ஞாபகம் இருக்கா? ஆ, அவன் தான் அந்த இருக்கான் பாரு. நல்லா இருக்கானா? பேசுகிறானா? நல்லா ஜாலியாக இருக்கானா? மயில் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கான்ப்பா. ஆமாம், ஆ சவுண்டு கொடுக்குறான் பார்த்தியா? ம், உனக்கு பிடிக்குமா அவனை? நல்லா பிடிக்குமா? ம், ஆமாம்ப்பா. அவ அது இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிருச்சுல்ல? ஆமாம். ஆ ஆ அங்கே என்ன பண்ணுதுன்னு தெரியல.
ஏய்
என்ன?
மயில் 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 விஜி எங்க மயில்? விஜி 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 சொல்லு. விஜி விஜி சொல்லு சொல்லு. We- ah. Viji Baba Baba. ம் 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 விஜி பாபா.
ம், யார் பேசுகிறா சொல்லு.
மயில் ஒன் டூ த்ரீ சொல்லு. ஒன் டூ த்ரீ சொல்லு. மயில் இங்க பாரு. ஒன் டூ த்ரீ சொல்லு. One two three one two three.
மயில் பேசுகிறானாப்பா?
ம்
ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லுவான், அழகாக சொல்லுவான். ம், ஒன் டூ த்ரீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
கொத்தக்கூடாது. சரி, ஏ சொல்லு. ஏ ஏ பி பி சொல்லு. பி சி. உடனே குத்துறதுக்கு தான் வர்றீங்க எல்லாரும். ஆ? குத்துனா அடிச்சு பேசுங்க. பாபா சொல்லு. பாபா பாபா.
சரி, பை பை சொல்லு.